மதிமுகம் தொலைக்காட்சியின் அரசியல் திண்ணை நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். இறைத்தூதர் இப்ராஹிம் அவரோட பேரு, தொப்பி, தாடி, முஸ்லீமா இருந்துகிட்டு நீங்க பிஜேபியில என்ன சார் பண்றீங்க?
12 பேர் உள்ள கமிட்டியில 2 நான் முஸ்லீம் இருந்தா என்ன பிரச்சனை வந்து போறது? அவங்கள சொத்தை கொள்ளையடிக்க போறாங்களா? கண்காணிப்பாங்க.
அப்ப RSS காரங்களை ரெண்டு பேரை உட்கார வைக்க தான் இந்த சட்டம்.
யாரையும் உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, நாங்க கேட்கிறோம், உடைத்துத்தான் கொண்டு வருகிறோம் என்றால் உடைக்கிற அளவுக்கு தானே பலவீனமா நீங்க இருக்கிறீங்க.
அப்பனா பலவீனமா இருந்தா உடைச்சிருவீங்க, அது யாரா இருந்தாலும், அமைப்பா இருந்தாலும், கட்சியா இருந்தாலும்.
குறைந்தபட்சம் 80 லட்சம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இந்த 80 லட்சத்துல ஒரே ஒரு இஸ்லாமியர் அவருடைய குடியுரிமை பாதிக்கப்படுகிறது நீங்க ஆதாரம் காட்டுங்க. நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு நான் வந்துடுறேன். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய 11 ஆண்டு கால நல்லாட்சியில் ஒரே ஒரு ரூபாய் மக்களின் பணத்தை அவர் சாப்பிட்டு இருக்கிறார் என்று ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட? இல்ல.
ஆதார் கொடுங்கன்னு கேக்குறீங்க. ஆனா சிஏஜி அறிக்கையிலேயே 7 லட்சம் கோடி ஊழல்னு சொல்லிட்டு இது வந்திருக்குது, அறிக்கை வந்திருக்கு.
Taste Daily. Taste the Daily.
இறைத்தூதர் இப்ராஹிம் அவரோட பேரு, தொப்பி, தாடி, முஸ்லீமா இருந்துகிட்டு நீங்க பிஜேபியில என்ன சார் பண்றீங்க?
மக்களுக்கான சேவை, தேசத்தை உலகின் குருவாக மாற்றுவது என்ற ஒரு அற்புதமான நோக்கம், வளர்ச்சி பாதையில் பாரதத்தை கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு ஒரு சுயம் சேவகனாக என்னுடைய பணியை நான் செய்ய வேண்டும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியில் சேவை மனப்பான்மையோடு மிகச் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த சேவையை அரசியல் களத்தில் செய்யும் பொழுது லட்சக்கணக்கான மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்ற ஒரு நல்ல நோக்கம், அதை அடிப்படையாக வைத்து என்னுடைய பயணம் தொடர்கிறது.
ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும், குறிப்பா பாத்தீங்கன்னா சவுத் இந்தியா, தமிழகம் எல்லாருமே வந்து ஆன்டி பிஜேபி, அதாவது பிஜேபி எதிரான ஒரு நிலையில இருக்கும்போது நீங்க மட்டும் பிஜேபி கூட பிஜேபியிலேயே ஒரு பொறுப்பை வாங்கிக்கிட்டு இருக்கிறது வந்து என்ன நியாயம்? அப்படி இருக்கும்போது நில
அப்படி நீங்கள் கற்பனையில் சொல்றீங்க. முதல்ல ஒட்டு மொத்தம்னு சொன்னீங்க, அதுவே தவறு. இன்றைக்கு காஷ்மீரில் நடந்த தேர்தலில் வேலின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளத்தாக்கில் மட்டும் 1,18,000 வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. நான் சொல்றது 99% இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறதுனா அப்போ பரவலா வெற்றி தோல்வியில ரெண்டாவது.
ஆனா அங்க ஜெயிக்கலையே,
உங்க கேள்வி என்ன?
அதுதானங்க முதல்ல.
உங்க கேள்வி ஒட்டுமொத்தமா இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்றதே தவறு.
1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை 99% இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி பெறுகிறது என்றால், பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறாக என்ன புரிதலை இஸ்லாமிய சமூகத்திற்கு சொல்லி இருக்கிறார்களோ அதிலிருந்து அந்த மக்கள் மீண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பக்கமும் பகுப்பாய்வு செய்கிறார்கள். சரியான திசையை நோக்கி வருவதால் நாங்கள் பொறுத்திருக்கிறோம். சரியான முறையில் அந்த மக்களை அணுகி கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெற்றி தான் எங்களுக்கு காஷ்மீரிலும் கிடைத்திருக்கிறது.
இல்ல, என்ன தவறான ப்ரொஜெக்ஷன் சொல்றீங்க? ஏன்னா மும்பை கலவரம் ஆகட்டும், குஜராத் கலவரமாகட்டும், யூபியிலே ஆகட்டும், எல்லாமே தொடர்ச்சியா அவங்க RSS ஒரு மெயின் அஜெண்டாவே இஸ்லாமியர்களுக்கு எதிராக தானே இருக்கு.
நீங்க RSSல பயிற்சி எடுத்திருக்கிறீங்களா?
இல்ல, நீங்க எடுத்துக்கிட்டீங்க.
நான் எடுத்திருக்கிறேன்.
ம்
நான் RSSல முதலாம் ஆண்டு பயிற்சி எடுத்திருக்கிறேன்.
ம்
ஷாக்கா போயிருக்கிறேன். இன்றைக்கும் நான் வந்து ஷாக்கான்னு சொல்லக்கூடிய RSS மிக முக்கியமான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
ம்
அப்ப எனக்கு தெரியுது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க கட்டுக்கதைகளை கேட்டு சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். நான் RSS பயிற்சி முகாமிலேயே 5 வேளை தொழக்கூடியவன்.
ம் ம்
RSS உடைய பயிற்சி முகாமிலேயே என்னை இஸ்லாமியனாக இதே தாடி வைத்த அடையாளத்தோடு இருக்கிறேன். உங்களுக்கு RSS ரூல்ஸ்ல ஷாக்காவில் இருக்கும் பொழுது, அணிவகுப்பில் இருக்கும் பொழுதெல்லாம் நீங்க தாடியை ஷேவ் பண்ணிடணும். இது ஒரு ரூல் இருக்கு.
ம்
இப்போ சமீபத்தில் கூட நீங்க பார்த்துருப்பீங்க, RSS ஊர்வலம்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையுமே அணிவகுப்பு ஊர்வலம் நடந்தது. அதுல RSS உடைய எல்லா சுயம் சேவகர்களும் வந்து தாடியை ஃபுல் ஷேவ் பண்ணியிருப்பாங்க. விதிவிலக்காக சிலதை வைத்திருக்காங்க. அதில் இஸ்லாமியர்கள். ஏன்னா இஸ்லாமியர்கள் இது ஒரு சுன்னத், இது நபி வழி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதான் அவங்களுடைய மத ரீதியான நம்பிக்கையா இருக்கு. அதனால் நீங்க சேவ் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு வழிபாட்டு உரிமையை கூட மறுக்காமல் அங்கீகரிக்கிறார்கள் என்றால் அதுதான் RSS.
ம்.
RSS தவறாக புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் அது இஸ்லாமிய எதிர்ப்பு என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லக்கூடியவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன். RSS முகாமுக்கு வாங்க, பயிற்சிக்கு வாங்க, அங்கு என்ன பேசப்படுகிறது என்பதை கேளுங்க. அதன் பிறகு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க.
அது வந்து நீங்க முகாம்ல RSS முகாம்ல பயின்றீங்க, ஓகே, அது இன்னர் டீடைல் நீங்க சொல்றீங்க. ஆனா வெளிப்படையா அவங்க அமைச்சர்களோ இல்ல பிஜேபி காரங்களோ பேசும்போது அவங்களோட பேச்சு எல்லாமே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக தானே இருக்கு.
என்ன கருத்துன்னு சொல்லுங்க. கருத்தே சொல்லாம எதிராக வச்சாங்கன்னா எவ்வளவு வச்சாங்க, இவ்வளவா இவ்வளவா இவ்வளவா, என்ன வச்சாங்க, என்ன கருத்து, அது இஸ்லாமியர்களுக்கு எப்படி எதிராக இருக்கு?
எவ்வளவுதோ சொல்லலாமே, எவ்வளவுதோ சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன் யூபியில இது மட்டுமா, உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா சமீபத்துல பெரிய பிரச்சனையாச்சு. இஸ்லாமியர்கள் வீடை புல்டோசர் வச்சு இடிச்சாங்க. அது புல்டோசர் அரசுனே அதுக்கு பேர் வந்தது. சொல்லிட்டே போலாமா?
யூபியில முஸ்லிம்கள் வீடை இடிச்சாங்க அப்படின்னா எதுக்கு இடிச்சாங்க? முஸ்லிம்கள் வீடு மட்டும் இடிச்சாங்களா? ரெண்டாவது கேள்வி.
குறிப்பிட்ட அதுதானே, 90% அதுதான்.
நான் கேட்கிற ரெண்டு கேள்விக்குமே உங்கள்கிட்ட விடை இருக்காது.
ம்
யூபியில முஸ்லிம்கள் வீடை மட்டும் இடித்தார்களா? உங்களால் பதில் சொல்ல முடியாது.
ம் ஆமா.
முஸ்லீம் வீட்டை இடிச்சாங்க அப்படின்னா ஏன் இடிச்சாங்க? ரெண்டாவது கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது.
ம்.
நான் மிக தெளிவாக என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஆதாரம் இருக்கணும். திருக்குரான் சொல்லுகிறது, ஆத்து புர்ஹானுக்கும் இன்குந்தும் சாதிக்கின், நீங்கள் உண்மையாளராக இருப்பீர்கள் என்றால் ஆதாரத்தை முன்வைத்து பேசுங்கள். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கட்டமைக்கிறீர்கள் என்றால் அதுக்கு ஆதாரத்தை வைங்க, நான் பதில் சொல்றேன்.
ஆதாரத்துக்கு நிறைய விஷயம் இருக்கு.
ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா சிஏஏ சட்டம், அது தொடர்ந்து வந்து காஷ்மீர் 370வது பிரிவு நீக்கம், அப்புறம் முத்தலாக் சட்டம், இப்ப வந்து வக்ஃபு வரை வந்துட்டீங்க. ஏன் பிஜேபிக்கு வந்து இஸ்லாமியர்களோட வாழ்க்கையில குறுக்கிடுறது மட்டும்தான் ஒன்றிய அரசுக்கான ஒரு வேலையா?
நல்ல அருமையான கேள்வி.
ஒன்றிய அரசு
சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்றதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் சிஏஏ.
ஆமா,
இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு ஒரு ஆதாரம் கொடுங்க, இந்த சட்டத்தில் இந்த பிரிவில் இஸ்லாமியர்களுக்கு இது ஆபத்தாக இருக்கிறது அப்படின்னு நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நான் ஆபத்துன்றத நியாயமா ஏற்றுக்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது இருக்கா உங்கள்ட்ட ஆதாரம்?
இல்ல, இஸ்லாமியர்களை தவிர மீதி உள்ள சிறுபான்மையினர்களுக்கு இங்க குடியுரிமை வழங்கப்படும், அதுதானே? இஸ்லாமியர்கள் விட்டுட்டீங்கன்னா அதுதானே அது எதிரானதானே அது?
நீங்க அந்த சட்டத்தை தயவு செய்து எல்லாரும் படிங்க. இப்படிதான் நீங்க தவறா பிரச்சாரம் பண்ணி பண்ணி இஸ்லாமியர்கள் தேவையற்ற அச்சத்தில் வீழ்ந்திருக்கிறார்கள்.
ம் ம்
சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டினுடைய ரூலே என்ன அப்படின்னா, அந்த அமெண்ட்மெண்டே என்ன சொல்லுதுன்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், அதே போன்று ஆப்கானிஸ்தான், இந்த மூன்று நாடுகளில் மத சிறுபான்மையாக யார் இருக்கிறார்களோ அந்த மக்கள் அந்த மண்ணில் அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் வழிபாடு செய்ய முடியாமல் துரத்தி அடிக்கப்பட்டால் அப்படிப்பட்டவர்கள் அகதிகளாக வந்து 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் இந்த பாரத மண்ணில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு குடியுரிமை வழங்குகிற சட்டம்.
ஆமா, ம்
நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும். இப்ப ஒரு கேள்வி எழுப்புறீங்க, அது ஏன் இஸ்லாமியர்கள் கொடுக்கலன்னு. இஸ்லாமிய நாட்டில் இஸ்லாமியர்கள் மசூதியில போய் வழிபடக்கூடாது அப்படின்னு எங்கேயாச்சும் தடுக்காங்களா? பாகிஸ்தான் அப்படி தடை இருக்கா?
இல்ல. ம்
பங்களாதேஷ்ல தடை இருக்கா? ஆப்கானிஸ்தான்ல தடை இருக்கா? இல்ல. ஆனால் பாரத பிரிவாக இரண்டு துண்டாக ஆன பொழுது, பாகிஸ்தான் என்ற ஒரு மதத்தின் பெயரால் நாடு உருவாக்கப்பட்ட பொழுது அங்கு இருந்த இந்துக்களுடைய சதவிகிதம் எவ்வளவு? 18%. இன்றைக்கு இந்துக்களுடைய சதவீதம் எவ்வளவு? 3%. அப்ப 15% மக்கள் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டு நம்முடைய மண்ணில் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த பாரத தாயின் மண்ணிலிருந்து பிரிந்தவர்கள் தானே அவர்கள். அப்ப அவர்களுக்கு குடியுரிமை தர வேணாம்னு சொல்றது என்ன நியாயம் இருக்கு? நீங்க வந்து இதை எப்படி இஸ்லாமியரோட ஒப்பிட முடியும்?
ம்
இந்த சட்டமே ஒவ்வொரு நாட்டிலும் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் என்றால் அவங்க பெரும்பான்மை இஸ்லாமிய மதத்தை அடிப்படையாக வைத்திருக்கிறார்கள். அப்ப அங்க சிறுபான்மை மக்கள் வாழ முடியல, நீங்க வந்தா குடியுரிமை தருவது பாவமா இது? அப்ப இந்துக்களோ கிறிஸ்துவர்களோ சீக்கியர்களோ விரட்டி அடிச்சிட முடியுமா? அவங்க இந்த மண்ணின் மக்கள் இல்லையா? அதை நீங்க பார்க்காம எப்பொழுது பார்த்தாலும் ஏன் இஸ்லாமியர்களுக்கு தரல? இஸ்லாமியர்களுக்கும் தருகிறது. முறையா பாஸ்போர்ட்ல இங்க வந்து இந்தியன் பாஸ்போர்ட் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில 6 வருடங்கள் எந்த குற்ற வழக்குகளும் இல்லாம முறையாக இருந்து இந்த தேசம் எனக்கு பிடித்திருக்கிறதுன்னு அவர் குடியுரிமை கேட்டால் அவருக்கும் குடியுரிமை வழங்கி இருக்கிறோம். கடந்த காலத்திலும் வழங்கப்பட்டிருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் வழங்கலாம், நாளைக்கும் வழங்கலாம், பாகிஸ்தானிலும் முறையா அவர் வந்தால். அதனால் அகதிகள் என்பதற்கு ஒரு அமெண்ட்மெண்ட் தேவைப்படுகிறது.
முறையாக பாகிஸ்தான் எனக்கு பிடிக்கலன்னு ஒரு பாகிஸ்தானுடைய மண்ணிலிருந்தே ஒருவர் வருவாரேயானால் அவர் இஸ்லாமியராக இருக்கட்டும் அல்லது எந்த மதத்தினராக இருக்கட்டும், இந்திய குடியுரிமை நாங்கள் தர முடியும். அதற்கான சட்டம் அங்கீகாரம் இருக்கிறது. இப்ப இதையெல்லாம் மறைச்சிட்டு சிஏன்னா ஆபத்து, யாருக்கு ஆபத்து? இந்த பாரதத்தில் உள்ள ஒரே ஒரு இஸ்லாமியருக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வாழக்கூடிய யாராவது இஸ்லாமியர்களை விரட்டி அடிக்க போறேன்னு அந்த சட்டத்துல ஏதாவது இருக்கா? முஸ்லிம்கள் இஸ்லாமியர் என்று ஏதாவது ஒரு வார்த்தையாவது அந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட்ல இருக்கா? எதுவுமே இல்லாம நீங்க பட்டியல் வாசிக்கிறீங்க. சிஏ பார்த்தீர்களா, இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள். ஒரு இஸ்லாமியரை காட்டுங்க, ஒரே ஒரு இஸ்லாமியர். இந்த தமிழ்நாட்டுல நீங்க இருக்கிறதுனால சொல்றேன், சேலஞ்ச் பண்றேன், தமிழகத்துல ஒரு இஸ்லாமியர் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்துருச்சு, இப்ப சட்டம் நடைமுறையில தான் இருக்கு, இங்க குடியுரிமையை தந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
அதனால தமிழகத்துல குறைந்தபட்சம் 80 லட்சம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இந்த 80 லட்சத்துல ஒரே ஒரு இஸ்லாமியர் அவருடைய குடியுரிமை பாதிக்கப்படுகிறது நீங்க ஆதாரம் காட்டுங்க. நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு நான் வந்துடுறேன். இதை விட என்னங்க சேலஞ்ச் பண்ண முடியும்? அதனால சும்மா கட்டுக்கதைகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு முன்னால் சொல்வதை விடுத்து எவிடன்ஸ், ஆதாரத்தோடு பேசுங்கள் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
சரி. இப்ப தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்கள்ல வந்து இந்து சமய அறநிலையத்துறை இருக்கு. அதுல வந்து ஒரு இஸ்லாமியரை உட்கார வச்சா, நிர்வாகத்துல உட்கார வச்சா எந்த அளவுக்கு தப்போ, அதே போலதான ஒரு வக்ஃப் வாரியத்துல மாற்று மதத்தவரை வந்து ரெண்டு பேரும் அங்க உட்கார வைக்கிறது, அப்ப அது மட்டும் சரியா?
இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையில் ஹிந்து மதத்தின் சட்டத்தை முதல்ல ஒப்பிடவே கூடாது. ஹிந்து அறநிலையத்துறையில முஸ்லீம் அல்லது கிறிஸ்தவர்கள் என்று வேறு மதத்திலே சேர்க்க மாட்டாங்க. ஏன் சேர்க்க மாட்டாங்கன்னா, பரவலா உள்ள இந்து கோவில்கள்ல எல்லோரும் போனாலும் கூட ஒரு சில கோவில்கள்ல ஆகம விதி என்று வைத்திருக்கிறார்கள்.
ஆமா.
உதாரணத்திற்கு நான் பல கோவில்களுக்கு போயிருக்கிறேன். அங்கு நடக்கக்கூடிய தரிசனங்கள், அங்கு பிரார்த்தனைகள், அதெல்லாம் பாரத பிரதமருக்காகவும் இந்த தேசத்தின் வளர்ச்சிக்காகவும் நிறைய கூட்டு பிரார்த்தனை நடக்கும். அதுல அவர்களுடைய நம்பிக்கையை மதித்து நான் அவங்களை ரெஸ்பெக்ட் பண்றேன், நாங்க போய் கலந்து கொண்டு இருக்கிறேன். அந்த மாதிரியான கோவில் இல்லாமல் சில கோவில்கள் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், பழனி முருகன் கோவில், அதே மாதிரி கேரளாவிலும் பல கோவில்கள் இருக்கு. இதுல எல்லாம் ஹிந்துக்களை தவிர யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன் அனுமதிக்க மாட்டாங்கன்னா, அது ஆகம விதின்னு வைத்திருக்கிறார்கள். ஸ்ரீரங்கம் கோவில் கூட அதுல எல்லாம் வந்து வெறும் இந்துக்களை மட்டும்தான் அனுமதிப்பாங்க. இப்படி பாரதத்தில் உள்ள ஏதாவது ஒரு மசூதியில இங்க வந்து இந்துக்கள் உள்ள நுழையக்கூடாது, இஸ்லாமியர்கள் வரக்கூடாதுன்னு திருக்குர்ஆன்ல ஏதாவது சட்டம் இருக்கா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது தடை விதித்திருக்கிறார்களா? கிடையாது. நீங்க ஏன் பின்னால போய் இந்த அறநிலையத்துறையோடு இஸ்லாமிய நம்பிக்கை ஒப்பிடுறீங்க?
இல்ல, நிர்வாகத்துல தானே, நிர்வாகத்தில் சேர்க்கிறது தானே.
இது தவறு தானே. ஏங்க, நிர்வாகத்துலதான் சொல்றாங்க. இந்த அறநிலையத்துறையில ஒரு இஸ்லாமியர் இருக்கிறார்னு வைங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல அவர் உள்ள போகணும், கண்காணிக்கணும்னு போக முடியுமா?
வந்து தொழுகிறது நிர்வாகம் ஒண்ணு இல்லையே.
அது இந்து ஆகமம் தடுக்குதா இல்லையா?
ஆமா ஆமா,
அதை ஏற்றுக்கொண்டு இருக்குல்ல இந்த அரசு. பழனி முருகன் கோவிலுக்குள்ள ஒருத்தர் போக முடியுமா? ஒரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்துவர் போக முடியுமா?
போக முடியாது.
முடியாதுல்ல. அதை வந்து இந்த அரசு ஏற்றுக்கொண்டு இருக்கிறதுல. அது மாதிரி நீங்க தமிழகத்திலேயோ இல்ல இந்த பாரதம் முழுக்க ஏதாவது ஒரு மசூதி சொல்லுங்க. இல்லைங்க, இந்த ஒரு மசூதியில வந்து இப்போ நீங்க முஸ்லீம் அல்லாதவர் போனா அது தேவையற்ற பிரச்சனை ஏற்படுத்தும், அது நம்பிக்கைக்கே சீர்குலைவு ஏற்படுத்தும். ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, அப்படி ஏதாவது இருக்குதா? அப்படி இல்ல இல்ல இல்ல.
நீங்க வந்து மசூதிக்கு போய் தொழுகிறதும் நிர்வாகமும் வேற வேற இல்ல.
அப்போ என்ன நீங்க புரியணும்னா, அதை தான் சொல்றேங்க, நிர்வாகத்தின் அடிப்படையில் முஸ்லீம் அல்லாதவர் இருவர் இந்த வக்ஃபுனுடைய போர்டுல இருக்கணும்னு சொல்றது எதற்காக என்றால், கடந்த காலத்தில் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களே இருந்ததின் விளைவு வக்ஃபு சொத்துக்கள் ஏராளமாக கொள்ளையடிக்கப்பட்டு உங்களுடைய சொத்து இழந்து போய்விடக்கூடாது. உங்களுடைய மூதாதையர்கள் எதற்காக கொடுத்தார்களோ, ஏழை இஸ்லாமியருடைய கல்வி, இஸ்லாமிய பெண்களுக்கான வீடு அல்லது இஸ்லாமிய சமூகத்திற்கான முன்னேற்றம் என்பதற்காக அந்த நிதி செலவிடப்பட வேண்டுமே தவிர, ஆட்சியாளர்கள் கொள்ளையடிப்பதற்கு சில அமைப்புகள் லாபம் சம்பாதிப்பதற்கு தான் இன்றைக்கு பயன்படுது. அதனாலதான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகிறார், வக்ஃபு சொத்து இன்றைக்கு பெரும்பாலும் மாஃபியாக்கள் கையில் இருக்கிறது, அதை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த அமெண்ட்மெண்ட் வேணும். வக்ஃபுனுடைய இந்த அமெண்ட்மெண்டை முழுமையாக நாங்கள் வரவேற்கிறோம். தவறு இருந்தா சுட்டி காட்டுங்க. அதற்காக வந்து ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைத்திருக்கிறோம். அவர்கள் இந்தியா முழுக்க எல்லா இடங்கள்லயும் போறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள இஸ்லாமிய மதகுருமார்கள் இருந்து இஸ்லாமிய அமைப்புகள் வரைக்கும் வந்து அவர்கள் அப்செக்ஷன் இருந்தா கொடுக்கலான்றாங்க, கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அது நிச்சயமாக பரிசீலனை செய்யப்படும். உண்மையாகவே இஸ்லாமிய சமூகத்திற்கு அதுல ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கு என்றால் அந்த அமெண்ட்மெண்ட்ல சொன்ன விஷயங்கள்ல சில விஷயங்களை நீக்கலாம். இப்ப இவ்வளவு வாய்ப்பை கொடுத்த பிறகு கூட நீங்க எங்களுடைய சொத்துக்கள்ல வேற யாரோ ஒருத்தரை ஒப்படைக்கிறீங்கன்னா, ஒப்படைக்கிறது எதுக்கு? 12 பேர் உள்ள கமிட்டியில 2 நான் முஸ்லீம் இருந்தா என்ன பிரச்சனை வந்து போறது? அவங்களோட சொத்தை கொள்ளையடிக்க போறாங்களா? கண்காணிப்பாங்க. இஸ்லாமியர்களா சேர்ந்து கூட வக்ஃபு சொத்தை மொத்தமா கொள்ளையடிக்கணும்னா இந்த 2 இந்துக்கள் போய் சொல்லுவாங்க, ஏன் அநியாயம் இல்லையா, முஸ்லீம்களோட சொத்தை ஏன் கொள்ளையடிக்கிறேன்னு வெளியே வந்து குறைந்தபட்சம் மீடியாவில சொல்லுவாங்க.
இல்ல அதுலயே RSS. அப்ப RSS காரங்களை 2 பேரை உட்கார வைக்கதான் அந்த சட்டம் தானே?
வர்றது நல்லதானுங்க. நான் RSS உள்ளவர்களே வக்ஃபு சொத்துல 2 இந்துக்கள் வந்தால் வரவேற்கிறேன். ஏன்னா RSS என்பது சுயம் சேவகர்கள், தன்னுடைய சுய உழைப்பில் தான் வாழ வேண்டும், இந்த தேசத்திற்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாங்கல்ல, அதுதான் RSS என்று சொல்லக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம். அப்ப சுயமாக இந்த தேசத்திற்கு உழைக்கணும்னு நினைக்கிறவனை கொண்டு வந்து இந்த வக்ஃபு போர்டுல ஒரு 2 RSS காரங்க இருந்தா என்ன தப்பு வந்துட போகுது? இந்த 10 பேர் இருக்கிறவங்க ஊழல் செய்ய முடியாது, இஸ்லாமியருடைய சொத்தை அபகரிக்க முடியாது, அவங்க காப்பாத்தி தருவாங்க.
அவங்க 2 பேரும் அபகரிச்சுவாங்க.
எப்படிங்க அபகரிப்பாங்க? ஒரு 12 பேர் உள்ள குழுவுல ஒரு தீர்மானம் போட்டு 10 இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, 2 இந்துக்கள் இருக்கிறாங்க.
ஏங்க ஒரு சட்டமே போட்டு 2 பேரும் உட்கார வைக்கிறாங்கன்னா
நான் கேட்கறது என்னன்னா, 2 இந்துக்கள் அபகரிச்சிருவாங்கன்றது அது நகைப்புக்குரியதா இல்லையா? ஏங்க, ஒரு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க, 10 பேர் போடுறது ஜெயிக்குமா, 2 பேர் போடுறது ஜெயிக்குமா? நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல 2 பேர் போட்டா ஜெயிக்கும்னா இது வந்து ஒரு கேலிக்குரியதாக இருக்கிறதே தவிர 10 பேர் அப்ப ஒத்துமை இல்லைன்னு சொல்றீங்களா?
சரி,
இந்த RSS காரங்க கூட 5 பேர் எக்ஸ்ட்ரா சேர்ந்துருவாங்கன்னு சொல்றீங்களா?
இப்ப 2 அப்பனா இப்ப 2 பேரா இருக்கிறீங்க, போற போக்க பார்த்தா அப்படியே 10 பேர் ஆவீங்க, 12 பேர் ஆவீங்க, டோட்டலா அபகரிச்சிருவீங்களே நீங்களே.
இது உங்க கற்பனை.
தானே
கற்பனைக்கு என்னால எப்படி பதில் சொல்ல முடியும்? எது சட்டமாக இருக்கிறதோ, எது மக்கள் முன்னால் வைக்கப்பட்டிருக்கோ அதுக்குதான் என்னால பதில் சொல்ல முடியுமே தவிர யூகங்களுக்கும் கற்பனைக்கும் நான் மந்திரவாதியோ அல்லது ஜோசியக்காரரோ இல்லை, என்னால பதில் சொல்ல முடியாது.
ஆரம்ப கட்டம் தானே இது. சரி, இதே இல்லை, இந்தியாவில பாத்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கு, பல யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. இருந்தாலும் modi வந்து 3வது முறையா ஆட்சியில் அமர வச்ச ஆந்திரா மற்றும் பீகாருக்கு மட்டுமே வந்து எல்லா திட்டங்களும் கொண்டு போறீங்களே. இப்ப ரயில்வே திட்டம் கூட நிறைய ப்ராஜெக்ட் வந்து அங்க போகுது. தமிழ்நாடு அரசு ரொம்ப காலமா கேட்டுக்கிட்டே இருக்கு ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை, அதெல்லாம் கொடுக்குற மாதிரியே இல்ல. ஏன் இந்த ஓரவஞ்சனை? ஒன்றிய அரசோட பாரபட்சம் தான்.
நீங்க பேப்பர் சரியா படிக்கிறது இல்லைங்க. கடைசியாக தமிழகத்தின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களை சந்தித்து அவர் வைத்த ஒரே கோரிக்கை மெட்ரோ விரிவாக்கத்திற்கு எங்களுக்கான நிதி தேவை என்று. அவர் வந்த 3வது நாள் அவர் வைத்த எல்லா கோரிக்கைகளும், குறிப்பாக மெட்ரோ திட்டத்திற்கான சரிபாதி தொகையை பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்று சொன்ன அரசு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு. அதனால நாங்க யாரையுமே பாகுபாடுபடுத்தல. கடைசியாக இப்போ 3 நாளைக்கு முன்னால்தான் ஜிஎஸ்டி சம்பந்தமான நிதி பகிர்வு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, தமிழகமும் பெற்றிருக்கிறது. இப்போ இதுதான் நிதர்சன உண்மை என்னும் பொழுது நீங்களா வந்து தமிழகத்துக்கு கொடுக்கல அப்படின்னா அது எப்படி நாங்க ஏற்றுக்கொள்ள முடியும்?
தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் திமுக டார்கெட் பண்றதா உங்க நோக்கமா இருக்கு. அதிமுகவும் சரி, இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியும் சரி, இப்ப வந்திருக்க விஜயும் சரி, எல்லாருமே திமுக தான் டார்கெட் பண்றீங்க. ஆனா தேர்தல்னு வந்தா திமுக அதன் கூட்டணி கட்சியை தானே மக்கள் வந்து வெற்றி பெற வைக்கிறாங்க.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய 11 ஆண்டு கால நல்லாட்சியில் ஒரே ஒரு ரூபாய் மக்களின் பணத்தை அவர் சாப்பிட்டு இருக்கிறார் என்று ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட? இல்ல. நீங்க அவரை விட்டுருங்க, மத்திய அமைச்சரவையில 60க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மிக முக்கிய துறைகள் எல்லாத்துலயுமே இருக்கிறாங்களே, அவர்கள யாராவது ஒருத்தர் இந்த ஊழல் செய்திருக்கிறார், இந்த அரசின் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார் ஏதாவது நீங்க ரெக்கார்டிகளை நிரூபிச்சிருக்கிறீங்களா?
இவர் ஆதார் கொடுங்கன்னு கேக்குறீங்க. ஆனா சிஏஜி அறிக்கையிலேயே 7 லட்சம் கோடி ஊழல்னு சொல்லிட்டு இது வந்திருக்குது, அறிக்கை வந்திருக்கு.
சிஏஜி அறிக்கை என்பது ஒரு திட்டம் அமல்படுத்தப்படும் பொழுது ஒரு நிதி தொகுப்பு வந்திருக்கும், பிறகு விலையேற்றமா இருக்கலாம், அல்லது கொரோனா காலத்தில் பணிகள் நின்று இருக்கலாம். 5 வருடங்கள் 10 வருடங்கள் அந்த பணி நின்று மீண்டும் ஆரம்பிக்கும் பொழுது விலைவாசி ஏற்றமாக இருந்தா 10 வருஷத்துக்கு முன்னால் உள்ளது இப்பொழுது ஒப்பிட முடியாது. அப்ப சிஏஜி சொல்வதற்கு மத்திய அரசு விளக்கம் கொடுத்திருக்கிறது. ஆனால் அதுக்கு பேர் ஊழல் இல்லை. விலைவாசி ஏறும் பொழுது அதற்கான நிதி தொகுப்பு என்பதை பார்லிமெண்ட்ல நாங்க முன்னால வச்சு பேசுறோம்.
இப்ப அண்ணாமலை வந்து ஒரு 3 மாத படிப்புக்காக வந்து ஆக்ஸ்போர்டு போயிருக்காரு. ரிட்டர்ன் வரும்போது இங்க வந்ததுக்கு அப்புறம் தலைமை மாற்றப்படுவோம் அப்படின்லாம் தகவல் வருது. அவர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா சீனியர்கள் யாருமே வெளியே வர முடியல, எச் ராஜா போன்றவர்கள். இப்ப பாத்தீங்கன்னா அவர் போனதுக்கு அப்புறம் தான் எச் ராஜா ஒரு முன்னணிக்கு வந்திருக்காரு. திரும்ப அவர் வந்துட்டாருன்னா இந்த சீனியர்கள்லாம் ஓரம் கட்டப்படுறாங்க. அப்ப இந்த மத்தியில வந்து டெல்லி தலைமைக்கு வந்து அவரை மாற்றக்கூடிய எண்ணம் இருக்கா?
முதல்ல எங்களுடைய கட்சிக்குள்ளார நாங்கள் யாரை முக்கியத்துவப்படுத்தணும், யாரை அந்த முக்கியத்துவப்படுத்துவர்கள் பின்னால் பணி செய்ய வைக்க வேண்டும் என்பது இது எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி நிலைப்பாடு. இதை நாங்கள் வெளியே பேச வேண்டிய அவசியமும் முதல்ல கிடையாது. ஆனாலும் இங்கு என்ன பிம்பப்படுத்தப்படுகிறது என்றால், திரு அண்ணாமலை அவர்கள் வந்து விட்டால் மற்ற எல்லா சீனியர்களும் பின்னால போயிருவாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியில இன்றைக்கு நான் தேசிய செயலாளராக இருக்கேன்னா எனக்கான முக்கியத்துவத்தை தந்திருக்கிறார்கள்.
நான் இன்றைக்கு தமிழகம் முழுக்க, தென்னிந்தியா முழுக்க, தேசம் முழுக்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் கூட 4 நாட்களுக்கு பிறகு மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு நான் போறேன். என் கூட நிறைய மக்கள் வராங்க. இப்படி ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பை வழங்கக்கூடியதுதான் எங்களுடைய கட்சியை தவிர, மாநில தலைவர் என்பவர் 3 ஆண்டுகள் இருக்க முடியும், அதிகபட்சமா 2வது முறைன்னா 6 ஆண்டுகள் இருக்க முடியும். இங்கு டீ விற்றவர் கூட இந்த நாட்டின் பிரதமராக ஆக முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய பாரதிய ஜனதா கட்சியில் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருக்கிறார். நிச்சயமாக அவர் வருவார். அவர் தலைமையின் கீழ் பாரதிய ஜனதா கட்சி சிறப்பாக செயல்படும். மாற்றம் வர வேண்டும் என்றாலும் கூட அது தேசிய தலைமை முடிவு செய்யுமே தவிர ஊடகங்கள் முடிவு செய்யாது.
நம்ம தேசிய அளவுல வந்து மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து நடத்திக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 1 கோடி இலக்கு வச்சிருந்தீங்க. ஆனா இது வரைக்குமே 9 லட்சம் பேர் தான் இணைஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு தகவல் வருது. பாண்டிச்சேரியில 2 லட்சம் இலக்கு வச்சீங்க, வெறும் 54,000 பேர் தான் இணைஞ்சிருக்கதா தகவல் வருது. அப்போ மக்கள் உங்களை வெறுக்கிறாங்க தானே
இன்றைய நிலவரப்படி, நான் பேசிக் கொண்டிருக்க இன்றைய நிலவரப்படி பாரதிய ஜனதா கட்சி 25,50,000 கடந்து உறுப்பினர்கள் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நான் பேசுற தமிழகத்துல தேசம் முழுக்க 10 கோடி பேரை கடந்து பாரதத்துல கிடையாது, உலகிலேயே பெரும்பான்மை மக்கள் உறுப்பினராக இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்ற சாதனையை நாங்கள் நிகழ்த்தி இருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல?
9 கோடி பேர் தான் சீன கம்யூனிஸ்ட் கட்சியில கூட தான். இன்றைக்கு 10 கோடியை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினர் சேர்க்கை இருக்கிறது என்றால் இது மக்கள் இந்த கட்சியின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. ஆனால் எங்கள் இலக்கு 1 கோடி, அதில் 4ல் 1 பங்கை நாங்கள் தாண்டி இருக்கிறோம். அதை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உறுப்பினருடைய சேர்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் இன்னும் கணிசமான பல லட்சக்கணக்கான மக்கள் எங்களுடைய கட்சியில் இணைவார்கள்.
நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கணுங்க. நம்பிக்கை இருந்தா தானே நான் அரசியல் கட்சியில் இருக்க முடியும். நம்பிக்கை இல்லைன்னா ஏதாவது பாத்திரத்தை எடுத்துட்டு பிச்சை எடுக்க தான் போகணும்.
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க ஆன்டி bjp அப்படிங்கிறது தானே ஒரு ஸ்டாண்டாவே இருக்கு. எப்படி நம்பி
அப்படிதான் இருக்கும். ஏன்னா நாங்க சித்தாந்த ரீதியாக இருக்கிறோம். பல கட்சிகள் சில்லறைகளுக்காக இருக்கிறது. சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடிய எங்களுக்கு கொள்கை இருப்பதனால, கோட்பாடு இருப்பதனால நாங்கள் அதுல சமரசம் செய்வதில்லை. எங்களுடைய தேர்தல் அறிக்கை எதுவோ அந்த அறிக்கையை நாங்கள் வெளிப்படையாக சொல்லி மக்களிடத்துல வாக்கு கேட்கிறோம். உண்மையை, நேர்மையை சொன்னதை செயல்படுத்தக்கூடிய ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி. அதனாலதான் 10 கோடி பேர் இணைந்திருக்கிறார்கள், தமிழகத்திலும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சித்தாந்தத்தின் அடிப்படையில் இருப்பதால் எங்களுடைய வளர்ச்சி என்பது மெல்ல மெல்ல இருக்கும், ஆனால் ஆணித்தரமாக இருக்கும். ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிட்டால் அது குஜராத்தை போன்று 5 முறை திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேச முறை 5 முறை வந்துக்கு, அப்ப குஜராத்ல 7வது முறை, மத்திய பிரதேசத்துல 5வது முறை, கோவாவில 3 முறையை தாண்டி எங்கு ஆட்சிக்கு வந்தாலும் மீண்டும் நாங்கள் தான்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் பிளஸ் ஹரியானா தேர்தல் நடந்தது. ஜம்மு காஷ்மீர்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. ஹரியானால பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் பிரிஞ்சு நின்னதுனால அதன் விளைவு தான் பாஜக அங்க வெற்றி பெற்று மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சிருக்கு. அதான உண்மை.
3 முறை ஹரியானா மாநிலத்தில் தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றி பெறுகிறது என்றால் மக்களுடைய எதிர்பார்ப்புங்க. அதை தான் நீங்க பார்க்கணும். நீங்க தோத்துறதுக்கு 100 காரணம் சொல்லலாம். அவங்க கூட்டணி இல்லை, இவங்க கூட்டணி இல்லை. நாங்க அப்படி சொன்னோமா? பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சோம் தமிழகத்துல. அப்ப நாங்க ஒரு தோல்வியை தழுவுனா கூட எங்களுக்கு மக்கள் 50 லட்சம் வாக்களித்திருக்கிறார்கள். வெறும் பாரதிய ஜனதா கட்சிக்கு. எங்க கூட்டணிக்கு 80 லட்சம் வாக்களித்திருக்கிறாங்க. தமிழக வரலாற்றில் இவ்வளவு பெரிய வாக்குகளை வாங்கி இருக்கிறோம் நாங்க. பல இடங்களில், குறிப்பா சொல்லணும்னா 12 இடங்களில் அதிமுக என்ற ஆண்ட கட்சியை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாங்கள் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறோம்னா தமிழகத்துடைய மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது என்றால் எங்களுடைய சித்தாந்தம் நேர்மை, ஊழலற்ற ஆட்சி என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால நீங்க அப்படிதான் பார்க்கணுமே தவிர காஷ்மீர்ல இப்படி ஹரியானா இப்படின்ட்டு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இரட்டை கண் கொண்டு பார்க்காதீங்க. ரெண்டுக்கும் ஒரே பார்வை பார்த்தால் இரண்டிலும் நாங்கள் வென்றிருக்கிறோம், காங்கிரஸ் படுதோல்வி அடைந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சன உண்மை.
ஆனா ஜம்மு காஷ்மீர்ல நீங்க வெற்றி பெறலையே, ஓட்டு வாங்கினாலும் நீங்க வெற்றி பெறலையே, ஆட்சி அமைக்கலையே. அங்க இந்தியா கூட்டணி தானே,
ஜம்மு காஷ்மீர்ல காங்கிரஸ் வெற்றி பெற்று இருக்கிறதா?
இந்தியா கூட்டணி.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னாங்க, இல்ல நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஜம்மு காஷ்மீர்ல காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறதா?
எங்க என்டிஏ கூட்டணி இங்க
ஒரு தேசிய கட்சி தோல்வி அடைந்திருக்கிறது, அதான் உண்மை. பாரதிய ஜனதா கட்சி தேசிய கட்சி, காங்கிரஸ் தேசிய கட்சி. நீங்க சொல்லக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சி ஃபரூக் அப்துல்லா அவருடைய கட்சி மாநில கட்சி, கரெக்டா இல்லையா?
மாநில கட்சி.
ஹரியானாவில நேருக்கு நேர் 2 தேசிய கட்சிகள் போட்டியிடும் பொழுது காங்கிரஸ் தோல்வி அடைகிறது, பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுகிறது. அங்கு மாநில கட்சிகளோடெல்லாம் கூட்டணி அமைத்துத்தான் இந்து கூட்டணி போட்டியிட்டது. உங்க பாஷையில சொன்னோம்னா, அங்க சொன்னீங்களே ஆம் ஆத்மிகள் இங்க இல்லைன்னு, அங்க எல்லோரோடும் சேர்ந்து போட்டியிட்டு கூட கடந்த முறை 12 MLA சீட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் இந்த முறை 6 சீட்டு தான் வெற்றி பெற்றது, 6ல தோல்வி அடைந்தது. அப்போ பாதி மக்கள் காங்கிரஸை புறக்கணித்திருக்கிறார்கள். தேசிய மாநாட்டு கட்சிக்காக அறுதி பெரும்பான்மை கொடுத்திருக்கிறாங்களா? நீங்க ஹரியானாவோட ஒப்பிடுறீங்கல்ல, ஹரியானாவில் பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை தன்னந்தனியாக நின்று வென்று இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கிறது. தேசிய மாநாட்டு கட்சி தனிப்பெரும்பான்மை இருக்கா? இல்ல. காங்கிரசின் தயவால், பிற கட்சிகளின் தயவால் அவர்கள் முதல்வர்களாக ஆயிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி 29 சட்டமன்ற உறுப்பினர்களை தனித்து நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. குறிப்பாக காஷ்மீர் பள்ளத்தாக்கிலும் நாங்கள் ஒரு தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறோம், 6 தொகுதியில் 2வது இடத்தில் வந்திருக்கிறோம். இதை விட என்ன வளர்ச்சி வேணும்? இதுதான் பாரதிய ஜனதா கட்சி நிலையான நீடித்த சரியான வளர்ச்சி. அந்த வளர்ச்சியின் பாதையில் நாங்கள் கொண்டு செல்கிறோம்.
இப்போது ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிராவோட சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. மகாராஷ்டிரால எப்படி இருக்கு நிலைமை? பாஜகவோட இப்போது ஏன் நிலைமை அங்க என்ன?
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். எங்களுடைய அதாவது NDA கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லோருடைய ஒத்துழைப்போடும் மிகப்பெரிய அளவிற்கு மக்களின் செல்வாக்கோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம். ஏன்னா அங்கு பெண்களுக்கான 1500 ரூபாய் உதவித்தொகை என்பதை நாங்கள் அளித்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பாரத பிரதமருடைய டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று பிரதமருடைய அந்த மத்திய அரசின் திட்டங்களும் மாநில அரசினுடைய திட்டங்களும் இணைந்து அந்த மக்களுக்கு போவதனால வளர்ச்சியில் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கான பரிசு நிச்சயமாக மகாராஷ்டிரா மாநிலத்துடைய தேர்தல் அந்த தேதி அறிவிக்கப்பட்டு பிறகு யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைப்போம்.
இல்ல, சிவசேனாவை நீங்க பாஜக தானே உடைச்சது, உடைச்சு ஷிண்டே தலைமையில ஒரு தனி அணி கொண்டு போனீங்க. அவங்களுக்கு தான் தேர்தல் ஆணையம் சின்னமும் கொடுத்தது, கட்சியையும் அங்கீகரிச்சது. இருந்தாலுமே உத்தவ் தாக்கரே தலைமையிலான இந்த ஓஜிங்கிற ஒரிஜினல் சிவசேனாவை தானே மக்கள் ஆதரிக்கிறதா இப்ப தகவல் வருது.
யாரையும் உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, நாங்க கேட்கிறோம், உடைத்துத்தான் கொண்டு வருகிறோம் என்றால் உடைக்கிற அளவுக்கு தானே பலவீனமா நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒன்றுபட்ட ஒரு நோக்கம் இல்லைல்ல, கொள்கை கோட்பாடோட இருந்தா உடைக்க முடியுமா முதல்ல? அப்ப பலவீனர்களாக இருக்கிறீர்கள்ன்றது நீங்களே ஒத்துக்கொண்டால்,
அப்ப அப்படின்னா பலவீனமா இருந்தா உடைச்சிருவீங்க, அது யாரா இருந்தாலும் அமைப்பா இருந்தாலும் கட்சியா இருந்தாலும்.
நான் கேட்பது உங்களை நீங்களே பலவீனன் என்று ஒத்துக்கொண்டால் நீங்க எதுக்கு அரசியல் களத்துக்கு? நீங்க லாய்க்கு இல்ல. உங்களை யார் பலமா இருக்கணும் அவன் எங்க கூட வரட்டும், ஆட்சி செய்யட்டும், நாங்க அதுக்கான வாய்ப்பு தரோம். இதை விட என்னங்க வேணும்? அரசியல்ல இதை தெளிவாக சொல்லுவதற்கு வேற யாருக்கு திராணி இருக்கு? பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த சக்தி இருக்கிறது. அதனால் நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கோம்.
அரசியல் திண்ணை சிறப்பு நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம கூட vellore ibrahim கலந்துகிட்டாரு. நம்மளோட பல்வேறு கேள்விகளுக்கு சிறப்பான விளக்கங்களை அளிச்சாரு. அடுத்த முறை வேறொரு ஆளுமையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உமர் முக்தார்.